ஓம் விக்னேஸ்வராய நமக. நம்ம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனி அன்பு வணக்கங்கள். மதிநுட்பம், நிதானமான செயல்கள், பதட்டமில்லாத ஒரு சூழ்நிலை, நளின போக்கு, எவரையும் தன் வசப்படுத்தக்கூடிய ஆற்றல், இவைகளெல்லாம் கொண்ட கன்னிராசி என்பதே உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். முதல்ல பாத்தீங்கன்னா, கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருந்துச்சுன்னா பலன்களும் உங்களுக்கு சாதகமா அமையும். அதன்படி பார்க்கிறப்ப உங்கள் ராசிநாதனாகிய புத பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துல சூரிய பகவானோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவானும், உங்கள் ராசியில செவ்வாய் பகவானும், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும், உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவானும் அவரோட சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். அப்ப விரையாதிபதியோடு சேர்ந்த உங்கள் ராசிநாதன் விரயத்தை கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா விரயத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே நேரத்துல கிரக மாறுதல்களினால் பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப கிரக மாறுதல் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி சூரிய பகவான் அவருடைய சொந்த ராசியாகிய சிம்ம ராசிக்கு வருகிறார். உங்கள் ராசிநாதனாகிய புத பகவான் இந்த மாதம் 25ஆம் தேதி பிரயஸ்தானத்துக்கு இறங்குகிறார். கடகராசிலிருந்து சிம்ம ராசிக்கு வருகிறார். உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய மிகப்பெரிய யோகாதிபதி சுக்கிரன் அவர் இந்த மாதம் 21ஆம் தேதி கடகராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதுதான் கிரக மாறுதல்கள். அப்ப இந்த ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப, ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடி 18ஆம் இருக்கும். ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி பௌர்ணமி திதியும் வரலட்சுமி விரதமும் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி ரொம்ப விசேஷமானது ஆவணி அவிட்டம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி எல்லாருக்குமே எல்லாம் தெரியும் உங்களுக்கு சுதந்திர தினம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி கோகுலாஷ்டமி வருகிறது. ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வாஸ்து நாளாகவும் அந்த தினம் அமாவாசை திதியும் வருகிறது.
ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இதான் அந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். பொதுவாக ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதத்துல சுபமுகூர்த்த நாட்கள் நிறைய வரும். அதன்படி இந்த மாதத்துல 5 சுபமுகூர்த்த நாள் வருகிறது. அப்ப ஆகஸ்ட் மாதம் 20, 21 தேதிகளும் 27, 28, 29 ஆகிய 5 நாட்களும் சுபமுகூர்த்த நாட்களாக வருகிறது. கன்னிராசி என்பதே, லாபத்தில் அமர்ந்த புத பகவான் உங்களுக்கு நிறைய லாபத்தை தரப்போறார். தனாதிபதி பத்தில் அமர்ந்தனால தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் பணப்பொருளாதாரம் இந்த மாசம் முழுவதுமே ஒரு நல்ல பலன்களை நிறைய தரப்போகுது. ஏன்னா தனாதிபதி 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் அமரக்கூடிய காரணத்தினால தன லாபங்கள் பல்கி பெருகும் சொல்லுவோம். அப்ப எதிர்பார்த்த பல விஷயங்கள்லாம் கை கொடுத்துவதும் கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானமும் சிறப்பாக இருக்கும், குடும்பஸ்தானமும் சிறப்பாக இருக்கும். நண்பர்களால் அல்லது குடும்ப உறவினர்களால் உங்களுக்கு நன்மைகளே அதிகமாக கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இது போல வந்து இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கிடைக்கிறதுக்கு யோகங்கள் உண்டு. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும், பண பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள், வராக்கடன்கள் எல்லாம் வந்து சேரும், கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். கடன், அதே மாதிரி இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது இதெல்லாம் சரியான முறை நடக்கும். அப்ப ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும். உடல்நிலைகளில் தயவு செய்து கவனம் செலுத்துங்கள். ஏன்னா அந்த வண்டி வாகனத்துல வந்து கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த டூ வீலர்லாம் கொஞ்சம் கவனமா போங்க. ஏன்னா அட்டமாதிபதி ஆகிய செவ்வாய் வந்து உங்க ராசியில அமர்ந்திருக்கிறது வந்து அவ்வளவு லாபங்கள் கிடையாது. அதனால உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பண சம்பந்தப்பட்ட யோகத்தை கொடுத்தாலும் மன சம்பந்தப்பட்டதுல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால உடல் நலனில் தயவு செய்து கவனம் செலுத்துங்கள். தேவையில்லாத இது வாங்கி சாப்பிடாதீங்க, தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடாதீங்க. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உடல் ரீதியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்கள் அனைவருக்குமே சுப செய்திகளும் கிடைக்கும், சுப மங்களங்களும் நடக்கும். அதாவது வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, புத்திர பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு, வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நல்ல பலன்கள் பூராமே இந்த மாதத்துல சுபத்தன்மைகளாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பா சொல்ல போனோம்னா பெண்களுக்குத்தான் இந்த மாதம் உண்மையிலேயே ஒரு கோல்டன் பீரியடு. ஏன்னா புதனும் குருவும் ரொம்ப நல்லா கவனிச்சீங்கன்னா 1 7 சொல்லுவோம். அவர் உட்கார்ந்துருக்கிறத பொறுத்தளவுக்கு நல்ல இடங்கள்ல அமர்ந்திருக்கிறார். அதனால உங்களுக்கு பலன்கள் இன்னும் ரெட்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும். காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்குங்கிற விதிப்படி அவ்வளவு லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாடு, வெளிமாநிலம், தூர்தேச பயணங்கள் அல்லது பக்கத்துல ஏதாவது சுற்றுலா தலங்களுக்காக செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது இந்த ஆவணி மாசத்துல விசேஷம் நிறைய வருது இல்லையா, அதெல்லாம் அந்த விசேஷங்களுக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த முதல் சொன்ன உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படும், ஆனா மகிழ்ச்சிகரமான விரைய செலவாக அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த மாதம் முழுவதுமே பெண்களுக்கு ஒரு யோகமான மாதம். தொழில் வியாபாரம் பண்ணக்கூடிய பெண்களுக்கெல்லாம் கை கொடுத்து உதவும். அது குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த சினிமா துறையில இருக்கிற உள்ளவங்களுக்கும், அழகு சாதனங்கள் யூஸ் பண்றவங்களுக்கும், ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்டவங்களுக்கும், புத்தக துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கும், கணினி சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. புது புது முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் கூட உண்டு. அவ்வளவு லாபமான இந்த ஆகஸ்ட் மாதத்தை பயன்படுத்தினீங்கன்னா கன்னிராசி என்பவர்களுக்கு பலன்கள் நிறைய கிடைக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல வந்து பௌர்ணமியும் வரலட்சுமி விரதம் வருகிறது. அது உங்க ராசி கன்னிராசி, அதனால அந்த வரலட்சுமி விரதத்துல கலந்துக்கங்க. வரலட்சுமி விரதத்துல வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் மனசுல நினைச்சிருப்பீங்க, அது செய்யலாம் செய்யலாம்னு, அதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்பு அந்த விரதத்துல கிடைக்கும். அடுத்து கோகுலாஷ்டமி வருகிறது. கிருஷ்ண பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்க போகிறது. விநாயகர் சதுர்த்தி வருகிறது. சரி, விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதுமே சப்தகன்னி தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. பலன்கள் உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். பொதுவாக கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் மிக அற்புதமான மாதமாகவே அமைய காத்திருக்கிறது. இனிய நல்வாழ்த்துக்கள்.